சென்னையில் கடலில் நண்பர்களுடன் குளித்த கல்லூரி மாணவன் ஹரிஷ் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். ஹரிஷை காப்பாற்ற முயன்ற மோகனுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உதயநிதியின் மனைவி கிருத்திகா பெயரில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் பள்ளிக்கு இன்று இமெயில் மூலம் மிரட்டல் வந்ததை அடுத்து ஆசிரியர்கள் உடனே மாணவர்களை வீட்டுக்கு அனுப்பினர். அங்கு வெடிகுண்டு நிபுணர்கள் நடத்திய சோதனையில் இது புரளி என தெரிய வந்தது. சிங்கம்புணரியில் ராணி மதுராம்பாள் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரசு பள்ளி ஆசிரியர்களை மாவட்ட கல்வி அலுவலர் பாலுமுத்து ஒருமையில் பேசியதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன் தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். டிஜிட்டல் கிராப்ட் சர்வே பணியை கண்டித்து கிராம நிர்வாக அலுவலர் சங்க கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டத்தில் கட்டுப்பாட்டை இழந்த பாக்குமட்டை ஏற்றி சென்ற வாகனம் கவிழ்ந்த விபத்தில் வேனை ஓட்டி வந்த மதுரையைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவர் காயமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். தமிழ்நாட்டில் ஏழு இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் பதிவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக மதுரை விமான நிலையம் பகுதியில் நூற்றி மூன்று புள்ளி நான்கு டிகிரி வெப்பம் பதிவாகியுள்ளது. பதினான்காவது தேசிய ஆடவர் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டிகளை நடத்தும் வாய்ப்பை வென்றது தமிழ்நாடு. கடந்த ஆண்டு நடைபெற்ற தேசிய ஆடவர் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழ்நாடு வெண்கலப் பதக்கம் வென்றது. தீட்சிதர்களை விற்பனை செய்ததாக கூறப்படும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சொந்தமான நிலங்களின் விவரங்களை அளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. விற்பனை செய்ததாக கூறப்படும் இரண்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் குறித்த விவரங்களை அறிக்கையாக அளிக்க அறநிலையத்துறைக்கு ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டியில் இரண்டு பைக்குகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் சூரம்பட்டியைச் சேர்ந்த பிரவீன் வெற்றி என்பவர் பலியானார். வளைவில் வேகமாக திரும்பிய பொழுது பைக்கை கட்டுப்படுத்த முடியாமல் எதிரே வந்த பைக் மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியில் பாலியல் தொல்லையால் பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு இரண்டு வாரங்களில் கருணைத் தொகை வழங்க ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருபத்தி மூன்று பேரில் இருவருக்கு தலா ரூபாய் ஐந்து லட்சமும் மற்றவர்களுக்கு தலா ரூபாய் ஒரு லட்சமும் வழங்க ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.